அன்பான Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க இருப்பது அதிரை வரலாற்று ஆய்வகம் பாகம் 3. மௌலவி சஃபியுல்லா அன்வாரி அவர்கள் இந்த வரலாற்று ஆய்வகம் எதற்கு, ஏன், அதனுடைய முக்கியத்துவம் பற்றி விளக்கம் தருகின்றார். இறுதி வரை கேளுங்கள், கேட்டு பயன்பெறுங்கள்.
முக்கியத்துவம் என்ற தலைப்பில் மௌலானா மௌலவி சஃபியுல்லா அன்வாரி ஹசரத் அவர்கள் பேச இருக்கிறார்கள்.
சங்கைமிகு அதிரை வரலாற்று ஆய்வகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த வரலாற்று வாய்ப்பு மிக்க இந்த கூட்டத்திலே அல்லாஹ் தஆலா நம் எல்லோரையும் அமரச் செய்திருக்கின்றான். இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், நிர்வாகிகள், அதிரையின் அனைத்து ஜமாத் பெருமக்கள் அவர்கள் எல்லோருக்கும், இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உலமா பெருமக்கள் மற்றும் ஜமாத்தார்கள் யாவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்காலத்தை முன்வைத்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முன்னெடுப்பை அதிராம்பட்டினம், அதிலும் அதிராம்பட்டினத்திலும் குறிப்பாக புதுப்பள்ளி ஜமாத் ஒரு முக்கிய பாதையை கையில் எடுத்திருக்கின்றது. இதுவரை புதுப்பள்ளியில் மக்தப் சார்ந்த விழாக்கள் ஏராளம் நடந்திருக்கின்றன, பரிசளிப்பு விழாக்கள் நடந்திருக்கின்றன. ஆனால் காலத்திற்கு தகுந்தாற்போல் இந்த காலத்தில் நாம் நம்முடைய வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும், வரலாற்று சார்ந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற ரீதியில் ஒரு புது முன்னெடுப்பாக இந்த வரலாற்று ஆய்வகம் அறிமுகம் செய்யப்படுகின்றது. இது இந்த காலத்தினுடைய மிக முக்கியமான தேவை. காரணம் என்ன? இன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வரலாற்றை மாற்றுவதற்கு, திரிப்பதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் செய்கின்றார்கள்.
அந்த நேரத்திலே இதுதான் வரலாறு என்று உலகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கூட்டுக்கடமை முஸ்லிம்களுக்கு, இந்திய முஸ்லிம்களுக்கு இருக்கின்றது. ஒவ்வொரு ஊரிலும் இது போன்ற ஆய்வகங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அந்த ஆய்வகங்களுக்கு இந்த அதிரை வரலாற்று ஆய்வகம் என்பது ஒரு முன்னோடியாக இருக்கின்றது என்பது மிகவும் சந்தோஷமாக நாம் இங்கே பகிரக்கூடிய ஒரு தகவல். இதற்காக பாடுபட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. அடியனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இஸ்லாமிய பார்வையில் வரலாற்று ஆய்வு என்பது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு. பொதுவாக இஸ்லாம் வரலாற்றிற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகின்றது? ஒரு சின்ன தகவல், குர்ஆனிலே 4 விதமான தகவல்கள் இருக்கின்றன. குர்ஆனை நாளா பிரிப்பாங்க. ஒன்று 30 ஜுஸா பிரிப்பாங்க, அது நமக்கு தெரியும். சூறாக்களாக பிரிச்சிருக்கிறாங்க, 114 சூறாக்களாக பிரிச்சிருக்கிறாங்க, அதுவும் நமக்கு தெரியும். ஆனால் இன்னொரு வகையில் குர்ஆனை பிரித்தால் 4 வகையாக பிரிப்பார்கள். ஒன்று கொள்கைகள். கொள்கைகள் குறித்து குர்ஆன் பேசும். ஏராளமான கொள்கைகள், இறைவன் குறித்து, மறுமை நாள் குறித்து, நபிமார்கள் குறித்து, எப்படியெல்லாம் நாம் நம்முடைய நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று குர்ஆன் பேசும். இரண்டாவது வணக்க வழிபாடுகள் குறித்து குர்ஆன் பேசும். நம்முடைய தொழுகை எப்படி இருக்கணும், ஹஜ்ஜி எப்படி இருக்க வேண்டும், ஜகாத் எப்படி கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், நோன்பு எங்கிருந்து எப்போ வரை வைக்கணும், இந்த விவரங்கள் வணக்கங்கள் குறித்தும் குர்ஆன் பேசும். மூன்றாவது சட்டத்திட்டங்கள், மணவிலக்கு, திருமணம் சார்ந்த, சொத்துரிமை சார்ந்த, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த பல்வேறு சட்டத்திட்டங்களையும் குர்ஆன் பேசும். நான்காவது வரலாறுகளை பற்றி குர்ஆன் பேசும். வரலாறுகளை பற்றியும் குர்ஆன் பேசும். அப்ப வரலாறு என்பது குர்ஆனுடைய பகுதிகளில் 1/4, 4ல ஒரு பங்கு இந்த வரலாறாக இருக்கின்றது. அப்படியானால் வரலாறு என்பது எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்த புரிந்து கொள்வதற்கு இந்த ஒரு தகவல் போதுமானது. அன்பு சகோதரர்களே, வரலாறு நம்ம ஏன் ஞாபகம் வைக்கணும், ஏன் அதை பத்தி பேசணும், இப்படி ஒரு ஆய்வகம் தேவையா? நம்முடைய வரலாறை பற்றி பேச வேண்டிய, கேட்க வேண்டிய அல்லது அதற்கென்று ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன வந்துவிட்டது?
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய வரலாறை குறித்து ஒரு விழிப்புணர்வு இல்லை என்றால், நம்முடைய வரலாறு குறித்து நாம் பேசவில்லை என்றால், தெரிந்து கொள்ளவில்லை என்றால் மிகப்பெரிய பாதிப்பை நாம் அடுத்த சந்ததிக்கு கொடுத்து செல்கின்றோம் என்று அர்த்தம். ஏன்னா அந்த மாதிரி நிறைய தவறுகள் ஏற்பட்டு விட்டன, நிறைய தவறுகள் நடந்து விட்டன. வரலாறு தெரியாததால் பாதை மாறி சென்றவர்கள் ஏராளம். வரலாறு ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது? அந்த வரலாறு நமக்கு தெரியாத பட்சத்தில் நாம் செல்லக்கூடிய பாதை தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. வாய்ப்பு மட்டுமல்ல, நடந்திருக்கின்றது என்பதை குர்ஆன் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கின்றது. இரண்டே இரண்டு சம்பவத்தை உதாரணத்திற்கு நான் சொல்வேன். மனிதனுக்கு மனுஷனுடைய வரலாறு தெரியல. மனிதனுடைய வரலாறை தோண்டி எடுத்தார்கள். அந்த வரலாறு எப்படி எங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு தெரியல என்பதன் காரணமாக என்னாகிவிட்டது? மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தான் அப்படிங்கிற கொள்கை உலகிலே பறைசாற்றப்பட்டு இன்று வரை நம்முடைய பள்ளிக்கூடங்களில் பாடமாக போதிக்கப்படுகின்றது. மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தான். எத்தனை பெரிய வரலாற்று தவறு அது! மனிதனுடைய வரலாறு இதுவா? சகோதரர்களே, மனிதன் தன்னுடைய வரலாற்றை புரிந்து கொண்டா போதும், வேற ஒன்றும் பெரிய பயானெல்லாம் கிடையாது. மனுஷன் எங்கிருந்து வந்தான் அதை தெரிந்து கொண்டால் போதும், அவனுடைய பாதை சரியா போயிடும். குரங்கிலிருந்து வந்தான் அப்படிங்கிறத வரலாறு சொல்லும் பொழுது குரங்குக்கு என்ன பெரிய லட்சியம் இருக்க போகின்றது? எனவே மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஒரு லட்சியம் கிடையாது. என்ன ஆசைப்படுறானோ அதை அடையணும், ஆசைகளை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த மனித வாழ்வின் இலட்சியம் என்பதாக இன்னைக்கு ஒரு கூட்டம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆசைப்பட்டதெல்லாம் அடைகின்றார்கள். ஓரினை சேர்க்கையா, அதையும் கூடும் என்று சொல்லுங்கள். அக்காவும் அண்ணனும் திருமணமா, அதையும் கூடும் என்று சொல்லுங்கள். எல்லாவற்றையும் எதுவெல்லாம் மிகப்பெரிய பாவங்களாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றதோ அது எல்லாவற்றையும் கூடுமானது என்பதாக நிரூபிக்கக்கூடிய அந்த தில்லு, அந்த சிந்தனை எங்கிருந்து வந்தது? மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் அப்படிங்கிற அந்த வரலாற்று பிழையிலிருந்து வந்தது. அதனால தான் குர்ஆன் அந்த வரலாறு நமக்கு திருத்தி காட்டுகின்றது. நீங்கள் அங்கிருந்து வரவில்லை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து வந்திருக்கின்றீர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை குர்ஆன் 25 இடங்கள்ல சொல்லுது. திரும்ப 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 திரும்ப. ஏன் அந்த ஒரு வரலாறு தெரிஞ்சா போதும்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு குர்ஆன் சொன்னா மட்டும்தான் நமக்கு தெரியும். இப்போ குர்ஆன் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு சொல்லலன்னு வைங்க, அந்த வரலாற்றை பத்தி பேசலன்னு வைங்க, நம்மளும் கூட என்ன நினைப்போம்? ஆம், நம்ம குரங்கிலிருந்து வந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்களில் நாமும் ஒருவர்களாக இருந்திருப்போம். அதனால குர்ஆன் நமக்கு வரலாற்றை திருத்தி தருகின்றது. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை 25 இடங்கள்ல சொல்லி ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைக்கிறதுக்கு முன்னால் என்ன நடந்துச்சு, அதுதான் அவங்களை ஏன் படைச்சான், படைத்த நேரத்தில் மலக்குகள்கிட்ட என்ன பேசினான், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. 25 இடங்கள்ல சொல்லி காட்டி ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பமாக எப்படி படைக்கப்பட்டார்கள், எத்தனை கண்ணியப்படுத்தப்பட்டார்கள், மலக்குகளெல்லாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய வைத்தான், குரங்குக்கு போய் சஜிதா செய்ய வைத்திருப்பாங்களா? ஒரு கண்ணியமான படைப்பு, எல்லோரும் மரியாதை செய்த படைப்பு, அதுதான் உங்கள் தந்தை. எல்லோரும் உங்களுக்கு அடிபணிய வேண்டுமே தவிர நீங்கள் யாருடைய காலிலும் போய் விழக்கூடாது. நீங்க அடிபணிவதாக இருந்தால் அது படைத்த ரப்புக்கு மட்டும்தான். ஆனால் இந்த வரலாற்றை மறந்ததன் விளைவு மனிதன் எத்தனை கேவலப்படுகின்றான், எத்தனை விதமான கேவலமான கொள்கைகளில் மனிதன் சிக்கி தவிக்கின்றான். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு குர்ஆன் இப்படி சொல்லும். அவர்களை படைப்பதற்கு முன்பதாக மலக்குகளிடத்திலே அல்லாஹ் கேட்டான், நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்த போறேன், சும்மா ஒரு படைப்பை ஏற்படுத்தி போறேன்னு சொல்லல, எனது பிரதிநிதியாக உலகத்தில் வாழ்வான், அந்த பிரதிநிதியை நான் ஏற்படுத்த போகின்றேன் என்று அல்லாஹ் சொன்னான். ஹஜ்ரத் மலக்குகள் சொன்னார்கள், யா அல்லாஹ், நீ அந்த படைப்பையா படைக்கப் போகின்றாய்? அவர்கள் பூமியில் வாழ்ந்தால் இரத்த ஆறுகள் ஓடுமே, ஆங்காங்கே குழப்பங்கள் நடக்குமே, குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு படைப்பையா நீ படைக்கப் போகின்றாய் என்று கேட்ட பொழுது, மனிதனுடைய ஒரு பக்கத்தை நீங்கள் பார்க்கின்றீர்கள், மனிதனுடைய இன்னொரு பக்கம் உங்களுக்கு தெரியாது. இன்னி அஅலமு மா லா தஅலமூன். இதே மனிதன் பண்படுத்தப்பட்டால், இந்த மனிதன் இவன் பண்படுத்தப்படாத பொழுது மிருகமாக மாறிவிடுகின்றான். இன்னைக்கு பார்க்கிறோம் அல்லவா, இறைவனுடைய வழிகாட்டல்கள் தவறி விழுந்த தவறிய சமூகம் இன்னைக்கு மனிதனை மனிதன் கொள்கின்றான், மிருகத்தனமாக நடக்கின்றான், மிருகத்தை விட மோசமாக மனிதன் நடக்கின்றான். இது மனிதனின் ஒரு புறம். அதே மனிதன் பண்படுத்தப்பட்டால், அவனுக்கு நாகரிகத்தை போதிக்கப்பட்டால், அவனுக்கு உபதேசத்தை அவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டால் அவனுடைய வாழ்க்கையே வேறு. நல்லடியார்களுடைய ஏராளமான வாழ்க்கைகளை பார்க்கலாம். ஆக குர்ஆன் ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு சொல்லி தந்து வரலாற்று பிழை நடந்துவிடக் கூடாது என்று திருத்தி தருகின்றது. இரண்டாவது சம்பவம் என்ன? வரலாறை மறந்துவிட்டால், வரலாறு பற்றி பேசாவிட்டால் எத்தகைய பெரிய தவறுகள் ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்டுவதற்கு இரண்டு உதாரணங்கள். ஒன்று ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உதாரணம், இரண்டாவது மக்காவாசிகளின் உதாரணம். மக்காவாசிகள் தங்களுடைய வரலாறுகளை மறந்து விட்டார்கள். அதன் காரணமாக சிலை வணக்கத்திலே அவர்கள் வீழ்ந்து விட்டார்கள். அவர்களுடைய கொள்கைகள் மாறிவிட்டார்கள், பாதைகள் தவறிவிட்டார்கள். எந்த அளவிற்கு அவர்களின் பெரிய தவறு ஏற்பட்டது, எத்தனை கேவலமான செயல்களில் அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள் என்றால், கற்களுக்கு அவர்கள் சஜிதா செய்ய ஆரம்பித்தார்கள், கற்களை வணங்க ஆரம்பித்தார்கள். காபத்துல்லாவிற்குள் 360 சிலைகள், யோசித்து பார்க்க முடியுமா? காபத்துல்லாவிற்குள்ளேயே சிலைகளை வைத்து வணக்க வழிபாடுகள் செய்தவர்கள் மக்காவாசிகள். காபத்துல்லாவை ஒரு ஒட்டு துணி கூட இல்லாம தவாப் செய்வாங்க. காபத்துல்லாவை ஆடை இல்லாமல் தவாப் செய்வார்கள். ஏன்னா இந்த ஆடையை உடுத்தித்தானே நம்ம பாவம் செய்யறோம். இப்ப பாவம் செய்த ஆடையோடு நம்ம தவாப் செய்யக்கூடாது என்று ஒரு வியாக்கியானம் வேறு. குர்ஆன் அவர்களுக்கு திருத்தி தந்தது, இது உங்களுடைய வரலாறு அல்ல. உங்களுடைய வரலாறு என்ன தெரியுமா? உங்களுடைய வாப்பா யார் தெரியுமா? உங்களுடைய வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த இப்ராஹிம் யார் தெரியுமா? ஆசருடைய மகன். அந்த ஆசர் சிலை வணக்கையாக இருந்தார். ஆனால் இப்ராஹிம் என்ன கேட்டார் தெரியுமா? இந்த சிலைகளை ஏன் வணங்குறீங்க? லிம தஅபுது மா லா யஸ்மஉ வலா யுப்சிர். கேட்காது, பார்க்காது, ஒரு ஆற்றலும் இல்லாத சிலைகளை ஏன் வணங்குகின்றீர்கள்? இல்ல, இந்த சிலைகளுக்கு பெரிய ஆற்றல் இருக்கின்றது. அப்படியா, அதை நான் பார்க்கின்றேன் என்று கோடாரியை எடுத்துக்கொண்டு அந்த சிலைகளை ஒன்றுமில்லாமல் தகர்த்தெறிந்தார். ஒண்ணு நடக்கல. சாதாரண ஒருத்தர் அடிச்சா அடிக்க வருவான். இவைகள் கடவுள்கள், அந்த கடவுள்களை அவர் அடித்து இருக்கின்றார். ஆனால் இவருக்கு ஒண்ணுமே ஆகல. அங்கே நிரூபிக்கின்றார், இந்த சிலைகளுக்கு எந்த சக்தியும் இல்லை என்று நிரூபிக்கின்றார். அப்படி சிலைகளுக்கு சக்தி இல்லை, படைத்த இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான் சக்தி இருக்கின்றது. அதை நிரூபிப்பதற்கு நான் எந்த அளவுக்கு போவேன்?
எந்த அளவுக்கு போவீங்களா? வாங்க, நெருப்புல தூக்கி போடுறோம். ஆம், இப்போதும் என்னுடைய நம்பிக்கை அதுதான். நெருப்பிலே போட்டாலும் கூட அவன் நினைத்தால் தான் நான் கரிவேன், இல்லை என்றால் கரிய மாட்டேன். அதையும் பார்ப்போமே என்று நெருப்பிலே தூக்கி தள்ளுகின்றார்கள். என்ன நடந்தது? குல்னா யா நாரு கூனி பர்தன் வஸலாமன் அலா இப்ராஹிம். நாம் சொன்னோம் இப்ராஹிமுக்கு, நெருப்புக்கு சொன்னோம், நெருப்பே இப்ராஹிமை கரிக்கக்கூடாது, குளுமையாக மாறிவிட வேண்டும். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பிலே குதூகலமாக, சந்தோஷமாக, சுகமாக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர் உங்களுடைய வாப்பா. இந்த வாப்பாவிலிருந்து வந்தவர்கள் தான் அரபுகள். மில்லத் அபீக்கும் இப்ராஹிம். உங்க வாப்பாவுடைய மார்க்கத்தை பாருங்கப்பா. உங்க வாப்பா என்ன மார்க்கம், அந்த மார்க்கத்தை பற்றி பிடிங்கள். அந்த மார்க்கம் ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய மார்க்கம், ஒரே இறைவன் என்ற கொள்கையை சொல்லித் தரக்கூடிய மார்க்கம். ஹுவ சம்மாக்கும் முஸ்லிமீன், அவர்தான் உங்களுக்கு முஸ்லிம் பேரே வச்சார். எவ்வளவு அழகான வரலாற்று தகவல் அது. இந்த ஒரு வரலாறு தெரியாததன் காரணமாக அரபு மக்கள் எங்கே பாதை மாறி சென்றார்கள்? பாதை மாறி சென்ற அந்த அரபுகளை சரியான பாதைக்கு கொண்டு வந்தது என்று அவர்களின் வரலாறு. இப்படி வரலாறு என்பது பேசப்படாவிட்டால், வரலாறு என்பது மறக்கப்படுமேயானால் பாதை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது, தவறான பாதைக்கு மாறிச் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பாதை மாறாமல் கொண்ட கொள்கையில் எந்த விதமான சலனமும் ஏற்படாமல் இறுதி மூச்சு வரை நேர் பாதையில் செல்ல வேண்டுமானால் நாம் வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும். நம்முடைய வரலாறு பேசப்பட வேண்டும். நாம் எங்கிருந்து வந்தவர்கள், எப்படி வந்தவர்கள், நம்முடைய பண்பாடு என்ன, நம்முடைய கலாச்சாரம் என்ன, நம்முடைய உலமாக்கள் என்ன சேவைகளை செஞ்சிருக்கிறாங்க, நம்முடைய வணிகர்கள் என்ன மாதிரி மாற்றங்களை தமிழகத்தில் ஏற்படுத்தினார்கள், முஸ்லிம்களின் காரணமாக என்ன மாதிரி விளைவுகள் அவர்களுடைய கலாச்சாரத்தின் காரணமாக தமிழகத்தில் பரவியது, பேசப்பட வேண்டும், ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும், எழுத்திலே பதிவு செய்யப்பட வேண்டும். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த லட்சியத்தை இந்த வரலாற்று ஆய்வகம் என்பது கொண்டிருக்கின்றது என்பதனால் இதிலே எந்த விதமான தவறும் ஏற்படாமல், எந்த விதமான தொய்வும் ஏற்படாமல் இதை முழுமையாக சமுதாயத்திற்கு முன் சமர்ப்பிப்பது நம்முடைய கட்டாய கடமை. அதற்கான ஒரு பெரிய முன்னேற்பாட்டை இந்த ஆய்வகம் எடுத்திருக்கின்றது என்பது ரொம்ப பெரிய சந்தோஷத்திற்குரிய தகவல். வல்ல அல்லாஹ் தஆலா இந்த ஆய்வகத்திற்கு மேலும் மேலும் முன்னேற்றத்தை தந்தருள்வானாக. இறுதியாக ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்வேன். சின்ன பிள்ளையில ஸ்கூல்ல நம்ம ஒரு கதை ஒன்று படிச்சிருப்போம். ஒரு சிங்கக்குட்டி ஒண்ணு பாதை மாறி ஆட்டு மந்தைகள்ல போய் சேர்ந்துருச்சு. சிங்கக்குட்டிக்கு ஒண்ணும் தெரியல. ஆட்டு மந்தைகளோடு மந்தைகளாக அந்த சிங்கக்குட்டியும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆடுகள் என்னென்ன செய்யுமோ எல்லாத்தையும் அந்த சிங்கக்குட்டியும் செய்யுது. ஆடுகள் புல்லை திங்குகின்றது, இதுவும் புல்லை திங்குது. ஆடு கனைக்கின்றது, இதுவும் கனைக்குது. ஆடு பயப்படுகின்றது, இதுவும் பயப்படுகின்றது. இப்படியே வளர்ந்து வளர்ந்து ஆனால் சிங்கம் வளர்ந்தது ஆடுகளுக்கு மத்தியில். அதனால் ஆட்டுப்புத்தி வந்துவிட்டது. பெரிய வயசாகிவிட்டது, சின்ன குட்டி அல்ல. வளர்ந்து வளர்ந்து அது பெரிய சிங்கமாகிவிட்டது. சிங்கமானதற்கு பிறகும் தான் சிங்கம் என்று தெரியவில்லை. ஒரு நாள் ஆட்டு மந்தைகளோடு அந்த சிங்கம் மேய்ந்து கொண்டிருக்கின்றது புற்களை. தூரத்திலே ஒரு சிங்கம் கர்ஜிக்கின்றது. அந்த கர்ஜனையை பார்த்து ஆடுகள் எல்லாம் இங்கும் அங்குமாக பிரிந்து ஓடுகின்றன. இந்த சிங்கமும் பிரிஞ்சு ஓடுது. சிங்கம் ஆட்டை துரத்துகின்றது. அந்த சிங்கத்தை பார்த்தா இடையில ஒரு சிங்கம் தெரியுது, அதுவும் ஓடுது. இப்போ சிங்கம் ஆட்டை துரத்துவதை விட்டுவிட்டு அந்த சிங்கத்தை துரத்துது. அது கத்துது, அது கனைக்குது, அதுக்கு கர்ஜிக்க தெரியவில்லை. என்ன என்றால் ஆடுகளுக்கு மத்தியில் அது வளர்ந்ததல்லவா, கர்ஜிக்க தெரியவில்லை. இந்த சிங்கம் ஓடி போய் அதனுடைய பிடரியை பிடிச்சி தரதரத என்று இழுத்து ஒரு நீர்நிலைக்கு கொண்டு வருகின்றது. ஒரு ஏரி, அந்த ஏரியில் கொண்டு வந்து தன்னுடைய முகத்தை காட்டுது. முகத்தை பார்த்தா அந்த சிங்கம் எப்படி இருக்குதோ அந்த மாதிரிதான் தன்னுடைய முகம் இருக்குது. இதனால் நம்ப முடியவில்லை. பார்த்து விட்டாயா, நீ ஏன் ஓடுகின்றாய்? ஆடுகள் ஓடுகின்றன. சரி, சிங்கத்தை பார்த்தா ஆடு ஓடத்தான் செய்யும், சிங்கத்துக்கு ஆடுகளுக்கு பயம் வரத்தான் செய்யும். ஆனா ஒரு சிங்கத்துக்கு ஏன் பயம் வருகின்றது? உன்னுடைய முகம் இதுதான் என்று ஏரியில் அதனுடைய முகத்தை காட்டுகின்றது, அதை கர்ஜிக்க சொல்கின்றது. கர்ஜிக்க தெரியல, கணக்கத்தான் தெரியுது. இது சத்தம் போட்டு கர்ஜிக்கின்றது, அதுவும் கர்ஜிக்கின்றது, இது கர்ஜிக்க அது கர்ஜிக்க, ஒரு கட்டத்தில் சிங்கத்தை போல அதற்கு கர்ஜனை வந்துவிட்டது. ஒரு கதையாக நாம் ஸ்கூலில் நம்ம படிச்சிருப்போம், ஆனால் மறந்துருப்போம். அன்பு சகோதரர்களே, வரலாறை மறந்துவிட்டால் சிங்கங்கள் ஆடுகளாக மாறிவிடுகின்றது. நாம் எங்கிருந்து வந்தவர்கள், நம்முடைய மூதாதையர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் பேசாவிட்டால் ஆடுகளோடு ஆடுகளாக நாமும் மாறி போய் விடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வாய்ப்பிலிருந்து, அந்த அபாயத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த ஆய்வகம் ஒரு சிறந்த சேவையை இங்கே முன்னெடுத்து வைக்கும் என்று நம்பியவனாக அந்த ஆய்வகத்திற்கு தேவையான அத்தனை விதமான ஒத்துழைப்புகளையும் இந்த மஹல்லா மக்கள், அதிரைவாசிகள் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு வல்ல அல்லாஹ்விடமும் பிரார்த்தித்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அதிரை வரலாற்று ஆய்வகம் அறிமுக விழா அழைப்பிதற்கு எங்களது வேண்டுகோளுக்கு இணங்கி வருகை புரிந்த அத்தனை அல்லாஹுவின் நல்லடியார்கள் அனைவருக்கும் இந்த நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.